நாளாந்த தியானம், செப்டம்பர் பனிரெண்டு. பணி தொடர்கிறது. ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. அறுபத்தி எட்டாம் சங்கீதம் பதினோராம் வசனம். இன்று பல ஆங்கில பைபிள் பதிப்புகள் இருப்பதால் பைபிள் முதலில் ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டது என்று பலர் தவறாக நம்புவதற்கு வாய்ப்பு உண்டு. இருப்பினும் இந்த முக்கியமான வேலையை செய்தவர்கள் மொழிபெயர்ப்பாளர்கள். மேலும் பைபிளையும் பிற கிறிஸ்தவ பொருட்களையும் இன்னும் பலருக்கு அவர்களின் தாய்மொழிகளில் அணுகும்படி செய்ய பரிசுத்த ஆவியானவர் இன்றும் அவர்களை வழிநடத்துகிறார். புனித நூல்கள் எபிரேயம், கிரேக்கம், அராமிக் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டிருப்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். ஆனால் கர்த்தரை நேசித்த அர்ப்பணிப்புள்ள நபர்கள் தேவைப்பட்டனர் மற்றும் அவருடைய செய்தியை உலகம் முழுவதும் பரப்ப விரும்பினர். அது இன்று இருப்பதைப் போல பல்வேறு மொழிகளில் கிடைக்க செய்தது. ஆரம்ப கால மொழிபெயர்ப்பாளர்களைப் போலவே தொலைதூர நாடுகளுக்கு செல்லும் நவீன கால மிஷனரிகள் மற்றும் சுவிசேஷகர்களின் பணியின் மூலம் இந்த பணி தொடர்கிறது. இதுவரை சுவிசேஷத்தை கேட்காதவர்களை கண்டுபிடிக்க அவர்கள் தொலைதூர மற்றும் அடிக்கடி சவாலான சூழலுக்கு செல்கிறார்கள். மேலும் அவர்கள் அதை நன்கு புரிந்து கொள்ளும் மொழியில் அவர்களிடம் கொண்டு வருகிறார்கள். உலகமெங்கும் சென்று எல்லா உயிரினங்களுக்கும் நற்செய்தியை பிரசங்கிக்கும்படி ஆண்டவர் இயேசு நமக்கு அறிவுறுத்தினார். மாற்கு பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தொலைந்து போனவர்களை கண்டுபிடிக்கவும் அவர்களை புறவழிகளிலும் நெடுஞ்சாலைகளிலும் தேடுவதற்காகவும் அவர் எங்களை அனுப்பினார். இந்த உத்தரவு வேதாகமத்தில் தெளிவாக உள்ளது. அது இன்று கிறிஸ்தவர்களின் பணியை இயக்குகிறது. அவர் நமக்கு கொடுத்த தரிசனத்தை தொடர்கிறோம். இந்த தரிசனம் இரட்சிப்பின் செய்தியையும் கேட்க வேண்டியவர்களை சுறுசுறுப்பாக சென்றடைவதாகும். மேலும் இது நமது ஆறுதல் மண்டலங்களுக்கு அப்பால் சென்று அனைத்து மொழி பேசுபவர்களையும் சென்றடைவதை உள்ளடக்கியது. இதனால் அனைவருக்கும் நற்செய்தியை கேட்கவும் பதிலளிக்கவும் வாய்ப்பை இருப்பதை உறுதி செய்கிறது. வேலை இன்னும் வெகு தொலைவில் உள்ளது. மேலும் ஒவ்வொரு நபரையும் நற்செய்தி அடையும் பார்வை எப்போதும் போலவே இன்றியமையாததாக உள்ளது. அதனால்தான் இந்த பக்தி உலகின் அனைத்து மொழிகளிலும் பேச்சு வழக்குகளிலும் அணுகக்கூடியதாக மாறுவதற்கும் அதன் விளைவாக இறுதி வரை சென்றடைவதற்கும் பல்வேறு நாடுகளில் எங்களுடன் பணிபுரிவர்களை கொண்டிருப்பதற்கும் நாங்கள் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். இறைவன் திரும்புவதற்கு முன் பூமி மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாலில் இயேசு கூறினார், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலகெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும்.
ஜெபம். அன்புள்ள தந்தையே, உலகெங்கிலும் உள்ள நற்செய்தியின் மொழிபெயர்ப்பாளர்கள், மிஷனரிகள் மற்றும் சுவிசேஷகர்கள், அதன் பரவலுக்கு அணி அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக இந்த காரணத்துக்கு விரோதமான பகுதிகளில் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். அவர்கள் தொடர்ந்து கிறிஸ்துவுக்கு திறம்பட சாட்சிகளாக இருந்து உங்கள் வார்த்தையை தடையின்றி தெரியப்படுத்துகிறார்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.